அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான எபிசோடில் திவாரனால் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை விஜய் சேதுபதியே கேட்டிருக்காரு அந்த பெண்கள்கிட்ட. அதுக்கு அந்த பெண்கள் என்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தபடியாக ஆதிரை வந்து ஸ்டேஜில் இன்றைக்கி எலிமினேஷன் ஆகிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ ஸ்டேஜில் நின்று மக்களாகிய ஆடியன்ஸை வந்து தரக்குறவாக பேசியிருக்காங்க. அதாவது பூர்ணிமா, மாயா போன்று வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வந்துட்டு இருக்கு. இந்த செய்தி எவ்வளோ தூரம் உண்மை அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல இந்த திவார் வந்து திவார்னால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பேசுகிறது யாருன்னா கமருதீன், வினோத்து, அப்புறம் பார்வதி, இவங்க மூணு பேருமே வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி திவார் அப்படிங்கிறவர் ஒரு பெண்கள்கிட்ட வந்து அத்துமீறி நடந்துக்கிறாரு, அவர் வந்து ஒரு பொம்பளை பொறிக்க மாதிரி இருக்கார், அதாவது அரோரா கிட்ட போய் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பண்ணுறாரு. அப்படி அது என்னென்னா அது வெளியே வந்து போகும். அதே மாதிரி வந்து பெண்கள் பாத்ரூம் இது பண்ணக்குள்ளே இவர் வந்து அந்த பாத்ரூமில் வந்து திறந்துட்டு பீஸ் போகிறாரு, அதாவது யூரின் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வந்து அங்கனங்கன பா கமருதீன் ப்ளஸ் வந்து வினோத், பார்வதி, அதே மாதிரி பார்வதிட்டெல்லாம் வந்து அத்துமீறி கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறது, தங்கச்சின்னு பல அது மாதிரி விஷயங்கள். அப்புறம் சுபிக்ஷாட்ட ஓப்பனாகவே சுபிக்ஷா நீ வந்து பக்கத்து ஊர், நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன ஆகும்னா அந்த டிவியில் பார்க்கக்குள்ள அந்த இதில் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கக்குள்ள என்னடா இருந்தாலும் பொம்பளை பொறுக்கி மாதிரி இருப்பானே, நான் பக்கத்தில் இருந்து பார்த்தவங்களும் அதான் சொல்கிறாங்க. அப்போது பொம்பளை பொறுக்கி இந்த இது வந்து இணையத்தில் எல்லாருமே இந்த கேள்வி வந்து எழுப்புனாங்க. அதை தான் விஜய் சேதுபதி கேட்டிருக்காரு அந்த ம பெண்கள்கிட்ட. சரி பெண்கள்கிட்டே கேட்டுருவோமே அப்படின்னு சொல்லி இன்றைக்கான எபிசோடில் கேட்குறாராமா. ஆனால் பெண்கள்லாம் ஒரே மூடாக சொல்லிட்டாங்களாமா, இல்லை இல்லை திவாரனால எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களா. அவர் ஏதோ எங்கள்கிட்ட வந்து பழகுங்குள்ள ஒரு பிரதர் ஃபீலிங் தான் வருது, ஒரு அண்ணன் ஃபீலிங் தான் வருது. அவர் சும்மா பேசுகிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி சுமல் பண்ணுறது, அப்புறம் அவருடைய அந்த இது அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பெருசாக தப்பாக தெரில அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. இதில் நேற்றுக்கு அந்த சண்டை வர்றது காரணமே கமர்தீன் வந்து பொம்பளை பொறுக்கின்னு சொல்லி திவார் சொல்லியிருப்பார் அந்த அந்த பக்கம். அதே மாதிரி கமர்தீன் வந்து இந்த பக்கம் திவார் பொம்பளை பொறுக்கி, திவார் வந்து பெண்கள்கிட்ட வந்து அத்துமீறாப்புல கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்கிறது, அந்த ஒட்டி வந்து இது பண்ணுறது அப்படியே. அதாவது பெண்கள் வந்து அந்த ஒரு உணர்வோடு பண்ண அந்த ஒரு அவங்க வந்து இது பண்ணுறது வேறு. ஆனால் இவர் என்னென்னா இவரை வந்து விரும்பலை பெண்கள். ஆனால் இவர் என்னென்னா அந்த ஒட்டி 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 அந்த பெண்கள்கிட்ட வந்து போகிறது வந்து கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குது. அதில் இந்த அரோராவுடைய அரோராட்ட இவர் ஒரு டயலாக் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அரோரா சொல்கிறாங்க, ஐயோ நெஞ்சை பார்த்து பேசாதையா மேலே பார்த்து பேசியா அப்படின்னு சொல்லி அரோராவே அந்த இதை சொல்கிறாங்க. அப்போது இவர் அந்த மாதிரி தான் ஒரு சில வேலைகளை வந்து பண்ணுறாரு. ஆனால் அந்த பெண்கள் வந்து சொல்லலை, நல்ல வேலைக்கு சொல்லலை அப்படி இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த காரணத்தை சொல்லி திவாருக்கு மேலே நம்மளுக்கு ஆயிரத்தெட்டு விமர்சனம் இருக்குது. அதை சொல்லி அந்த பிரதீப் மாதிரி வந்து பண்ணி அந்த மாயா பூர்ணிமாலாம் ஒரு வேலையை வந்து பார்த்தாங்கல்ல, பிரதீப்புக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்குறது அது கேவலமான வேலை. அந்த வேலையை பண்ணாமல் இவனை என்ன பண்ணணும்னா இவனை சீண்டாமல் இவர்கிட்ட இவர் வந்து அந்த பெண்கள் வந்து இடம் கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான். இப்போ அந்த விஷயத்தில் நம்ம தெளிவாக இருப்போம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அது வந்து முடிச்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான். அப்போ இதே குற்றச்சாட்டை வந்து அடுத்து வேற ஒரு மேலே வைப்பாங்க, வேறு ஆள் மேலே வைப்பாங்க, அப்படியே வச்சுக்கிட்டே போனால் எல்லாருமே அப்படி தான். எஃப்ஜே அப்படி தான், அந்த பக்கம் இவன் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்கும். அதனால் இந்த இடத்துல பெண்கள் எடுத்த முடிவு வந்து சரிதான். நம்மளுக்கு இவ்வளோ விமர்சனம் வந்து இருக்குது திவார் மேலே. ஆனால் இந்த திவாருக்கு இந்த இந்த க பெண்கள் சொல்லி ரெட் கார்டு வாங்கிட்டு வந்துருச்சுன்னா அவர் பெரிய புரட்சியாளர் மாதிரி ஆயிடுவார் திவார். அது இல்லாமல் பெண்கள் வந்து சார் நாங்கள் இவரை டீல் பண்ணிக்கிறோம் சார், இவர் அவ்வளோ பெரிய ஒருத்தராக இல்லை சார் அப்படின்னு சொன்னது நல்லா தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்தபடியாக இந்த ஆதிரை ஆதிரை வந்து என்னென்னா இப்போ எலிமினேஷன் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டாலே என்னாலே நம்ப முடியல. ஏன்னா நானே ரிவ்யூ பண்ணியிருக்கேன், ஆதிரை தான் வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்கா. முதல் நாள் ஓட்டிங்கில் ஆதிரை தான் ஃபஸ்ட்டு, திவாரெலாம் மூணாவது இடமா நாலாவது இடமா தான் இருந்தாப்புல. அப்போ அப்படி இருந்த ஆதிரையோட ஸ்கிராப்பு கீழே எப்படி போகுதுன்னா அதுதான் ஆதிரையோடைய அந்த கேம்லேருந்து அவங்க விலகி எஃப்ஜே எஃப்ஜே எஃப்ஜேன்னு எஃப்ஜே பின்னாடியே போய் அது வந்து ஒரு பொருந்தாத காதலாயிடுச்சு. இப்போது பார்வதியும் கமருதீனும் வந்து அந்த ஜெயிலில் போகிறாங்க, அவங்க பேசுகிறது வைக்கிறதெல்லாம் இப்போ ரீல்ஸாக போடுறாங்க. ரீல்ஸாக போட்டு அதில் வந்து ஒரு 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 காதல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னென்னா அது வந்து ஒரு பார்க்க நல்லா இருக்குது. ஆனால் எஃப்ஜே ப்ளஸ் வந்து ஆதிரை அது வந்து பார்க்கவும் நல்லா இல்லை. அது ரொம்ப ஒரு ஒரு எல்லை மீறி ஆதிரை வந்து போய் எஃப்ஜேட்டை வந்து இது பண்ணுறாங்க. அவள் வந்து இப்போது தெளிஞ்சு ஆதிரையை வந்து இது பண்ணுறான். அப்போ அந்த மாதிரிலாம் இருந்தால் அவங்க வெளியேறாங்க. ஃபஸ்ட் இடத்துலேருந்து கடைசி இடத்துக்கு வந்து அவங்களுடைய என்ன இதுக்கு போனோம் அப்படிங்கிற எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கமருதீனுடைய பர்சனலை வந்து சொல்லி அதில் மக்கள்கிட்ட வந்து ரொம்ப பெரிய கெட்ட பேர் அடிச்சிட்டாங்க. அப்போது இப்போ வெளியே வந்துட்டாங்க. சரி வெளியே வந்துட்டால் போக வேண்டியதானே, வாயை மூடிக்கிட்டு அங்கே ஸ்டேஜில் போய் நின்றுட்டு, அதாவதுங்க நான் வந்து ரொம்ப நல்லா தான் விளாண்டேன், இந்த மக்கள் தான் சரியில்லை, மக்கள் நல்லவங்களுக்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆட்களை தான் வந்து பிடிக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு டோனில் வந்து பேசிங்க. தற்குறி அப்படிங்கிற மாதிரி சில சேனலில் சொன்னாங்க. அதெல்லாம் என்னன்னு தெரில, நேராக பார்த்தா தெரியும். ஆனால் என்னென்னா அந்த டோன் இருக்கு இல்லையா, மக்கள் வந்து சரியான ஆட்களை வந்து இது பண்ண மாட்டாங்க, யார் வந்து இதாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம். இது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடியதான். ஏன்னா ஆதிரை வந்து ஒன்றுமே பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் வினோத்து மூஞ்சியில் காலை தூக்கி வைக்கிறதெல்லாம் வந்து அநாகரிகத்தோட உச்சம். அப்போது இது வந்து கமருதீன் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிதுல, இவர் வந்து சரியான ஆள் கிடையாது அப்படின்னு அரோராட்ட சொல்லுதில்ல. அப்போ நீ சரியான ஆளா? நீ எவ்வளோ பெரிய அகங்காரம் பிடிச்ச ஆளாக இருந்தால் வினோத்தோட சண்டை போடு, வாய் சண்டை போடு. கமருதீன் கை ஓங்கினாரு, வினோத் கை ஓங்கினாரு, அப்புறம் வந்து க திவார் கை ஓங்கினாருன்னா அது கை ஓங்குறது, அதுவே மக்கள் தப்பு. கையில் அடித்தாலே தப்பு ஒருத்தனை, அப்படி தான் வந்து உண்மை. ஆனால் காலில் நீ அடிக்க போகிற, அது வந்து ஒரு அவர் வந்து உன்னைய ஒரு பேச்சு பேச்சார்க்கங்குள்ள காலில் அடிக்க போகிறேன்னா அப்போ நீங்கள் வந்து எந்த மாதிரியான ஒரு சிந்தனை கொண்ட ஆட்கள், அப்போ உங்களுக்கு வந்து என்ன மக்கள் மரியாதை கொடுப்பாங்க? மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ண தப்பு பண்ணீங்கன்னு உணராமலே நம்ம ஆடியன்ஸ் வந்து எனக்கு ஓட்டு போடலன்னா ஆடியன்ஸ் அப்படி, ஆடியன்ஸ் இப்படி அப்படின்னு சொல்லி சில பேர் பேசுனாங்க இல்லையா போன சீசன்களில், அதே மாதிரி பேசிக்கிட்டு இது வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.